அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குறுகத்தரித்த குரலாக பேச வேண்டும் அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்கால அரசியல் நட்சத்திரங்களுக்கும் புத்திசாலியான வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி, வணக்கம். ஏங்க சந்தோஷமான வாழ்த்து தானேங்க. தமிழகம் அதுதான் எதிர்பார்க்குது உங்ககிட்டேருந்து. எதிர்காலம்னா கூடிய சீக்கிரம் வந்துடும் இல்லையா? யுகபாரதியினுடைய பல்வேறு பரிமாணங்களையும் நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட எங்களுக்கான நட்பு ஒரு 11 வருட நட்பு. அவருடைய திரைப்பாடல், அவருடைய கவிதை, கட்டுரை, தொடர்களாக எழுதக்கூடியவை, சிறுகதைகள், விகடனில் ஒரு சிறுகதை, நல்ல சிறுகதை, ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு சிறுகதை ஒன்றை அவர் எழுதியிருக்கிறார். அதை இந்த படைப்பில் எங்கேயும் அவர் கொண்டு வரல. அதுபோல் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த படைப்பு மனம் என்பது தொடர்ந்து படைப்பு மனத்தில் இருக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டம். ரைட்டர் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்துடும், யார் எல்லாருக்குமே, மிகப்பெரிய எழுத்தாளர்களுக்கும் அது வந்துடும். ஆனால் அது வராமல் இருப்பதற்குரிய மனநிலையை அவர் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, எந்த ஒரு எழுத்தாளனும் அவனுடைய மண்ணிலிருந்து பிடுங்கி போற்றவே முடியாது. நாஞ்சில் நாடன் பாம்பேயில் போய் வேலை செய்கிறார் பல வருடங்கள். ஆனால் அவர் ஒரு கதை கூட பாம்பே பற்றி, மும்பையை பற்றி எழுதினதே இல்லை. அதே மாதிரி படைப்பாளர்கள் யாரும் அவருடைய மண்ணை தாண்டி எங்கே இருந்தாலும் அவர்களுடைய வேர்கள் எப்பொழுதுமே அவங்களுடைய மண்ணை தான் நோக்கி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு யுகபாரதியுடைய படைப்புகள் மிகப்பெரிய சான்று. அந்த தஞ்சை மண்ணை அவர் ஒருபோதும் மறந்ததில்லை. அது எந்த மாதிரியான பாட்டாக இருந்தாலும் சரி, காதல் கவிதையிலும் அம்மாவை கொண்டு வரக்கூடிய அளவிற்கான ஒரு மண் பற்றிய பாசம் வந்து கவிஞருக்கு தான் இருக்க முடியும். இன்னொன்று, வரலாறை அவர் எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பது. ஏன்னா எல்லா கவிஞர்களும் தாங்கள் மேலே வந்த பிறகு தாங்கள் தானாக உருவாகி சுயம்புவாக வந்ததாக ஒரு பிரமையை ஏற்படுத்துவார்கள். அப்படி ஏற்படுத்துவது தான் ஒரு பந்தா என்று ஒரு நினைப்பு உண்டு. ஆனால் தான் எந்த மரபிலிருந்து வந்திருக்கிறோம், அவருடைய விகடனில் அவர் எழுதின தொடர் பார்த்தீங்கன்னா எல்லா கவிஞர்களையும் அவர் சிறப்பித்து எழுதியிருப்பார். பட்டுக்கோட்டையிலிருந்து ஆரம்பித்து எல்லாரையும் யாரை மறந்து போன, அதாவது குங்கும பொட்டின் மங்கலம் என்ற ஒரு பாடல் ஒரு இஸ்லாமிய பெண்மணியால் எழுதப்பட்ட பாடல், அதையெல்லாம் சிறப்பித்து அவர் எல்லா கட்டுரைகளிலும், அதாவது தனக்கு முன்னே இருப்பவர்களையும் பின்னே வருபவர்களையும் தன்னோடு பயணிப்பவர்களையும் ஒரு சேர பாராட்டக்கூடிய மனது என்பது ஒரு சாதாரணமான மனதில்லை. அப்படி ஒரு பிறந்த மனது கொண்ட ஒரு கவிஞனோடு நான் நட்போடு இருக்கிறேன் என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பேராக நான் இந்த நட்பை கருதுகிறேன். அவர் முன்னாடி சொன்ன மாதிரி நட்பை பாராட்டுவதில் யுகபாரதிக்கு இணை யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு நட்பை நம்ம பராமரிப்பது என்பது மிக சரியான ஒரு ஒரு ஏன்னா இப்போ இருக்கிற நேர கட்டத்தில் நம்மளால் செய்ய முடியாது. அதை ஒரு 4 நாள் தொடர்ந்து பேசலைன்னா நான் மறந்து போகக்கூடிய நண்பர்கள் தான் இன்றைக்கி அதிகம். ஆனால் கிட்டத்தட்ட 20-30 வருடங்களாகவே ஒரு தொடர்ந்து நட்பை பாராட்டி கொண்டு வருவார் அப்படிங்கிற ஒரு பாணியிலையும் அவரை வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியவராக தான் கவிஞர் எப்போவுமே இருந்திருக்கார். நிறைய நேரம் நிறைய பேசிக்கிட்டே போகலாம் என் நண்பனை பற்றி. ஆனால் மிகச் சுருக்கமாக இந்த வாய்ப்பை தந்தமைக்கு நான் என்னுடைய நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.